என்னம்மா பண்ண போற இன்னைக்கு?
இட்லி பொடி காலி ஆயிடுச்சுமா, அதை போய் பண்ணலான் இருக்கேன்.
சரி பண்ணு. அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்?
உளுத்தம் பருப்பு ஒரு கப்பு, ஒரு கப்பு உளுத்தம் பருப்புனா அரை கப்பு வந்து கடலப்பருப்பு, பூண்டு ஒரு பத்து பல் இருபது பல்லுக்கு, பெருங்காயம் கட்டி ரெண்டு, கறிவேப்பிலை கொஞ்சம் தேவையானது, கா வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் வறுத்து எடுத்துக்கணும். உளுந்து முதல்ல கொட்டி வறுத்துக்கணும். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுக்கணும். ரொம்ப கறியும் விடக்கூடாது, கலர் மாறிடும். கறியும் விட்டால் டேஸ்ட்டும் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் பொன்னிறமாக வந்த உடனே வாசனை வரும். வாசனை வந்த உடனே எடுத்து கொட்டிக்கணும். அதே மாதிரி தான் கடலப்பருப்பும் வறுக்கணும். இந்த மாதிரி வந்து அடுப்பை வந்து பெருசாக வச்சுக்கூடாது, திட்டமாக சின்னதாக வச்சுக்கணும். அப்போ தான் வந்து வறுபடும் நல்லா. இல்லைன்னா வந்து கருத்து போயிடும். இப்போ சட்டுன்னு சூடு ஏறிச்சுன்னா கருத்து கருத்து போயிடும். நான் வந்து நான் வறுத்து கொடுப்பேம்மா. சின்ன வயசுல பசங்க எதுவுமே சொல்லாது, சாப்பிட்றோம். இப்போ என்ன பண்ணுன்னு தெரியுமா, நீ கறியை வறுத்துட்ட, நீ இப்படி வறுத்துட்ட அப்படின்னுங்க. இப்போ அதுங்களே பண்ணிக்குதுங்க, சூப்பராக பண்ணிக்குதுங்க. நான் இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் பண்ணித்தரேன்.
வறுபட்டுடுச்சாமா?
வரப்பட்டுடுச்சுமா. இப்போ வந்து கடலை பருப்பு வறுத்துக்கணும். இதுவும் அதே மாதிரி தான் சிறு வச்சு வறுத்துக்கணும். இது வந்து காலைல வந்து வெங்காயம் இது தக்காளி இல்லை, காலி ஆயிடுச்சு. ஒன்னே ஒன்றா இருக்கு. போய் பார்த்தா அவ சட்னி பண்ணலான்னு சொன்னா பெரியவா, தக்காளி இல்லை, அதை தேங்காய் ஒன்று இருந்தது, அதை வந்து உடச்சி அதை தேங்காய் சட்னி பண்ணலான்னு பார்த்தா அது தேங்காய் இந்த நிலமையில ஆகிப்போச்சு. அதனால தான் இந்த பொடி பண்ணுறேன். இது எப்போ இருந்தாலும் நமக்கு வந்து அவசரத்துக்கு கை கொடுக்கும். இது எதுனா இல்லைன்னா நம்ம பொடி வச்சுன்னு இட்லி வச்சுன்னு தோசை வச்சுன்னு சாப்பிட்லாம் அவசரத்துக்கு. பக்கத்துலேயே இட்லி ஊற்றி வைக்கலான்ட்டு வச்சு வச்சுக்கிறேன். அவ்வளோதான். அந்த காலத்தில் இருக்குமா இதெல்லாம். இதெல்லாம் வந்து ஞாபகம் அந்த மாதிரி வறுத்து சாப்பிடணுன்றது கிடையாது, நேரம் கிடையாது. அங்கெல்லாம் வந்து விவசாயம் வேலை செய்யறதுக்கு. அதனால வந்து சாம்பார், காரக்குழம்பு, கீரை இதெல்லாம் பண்ணி சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னா பொட்டுக்கடலை சட்னி தான், தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி அதெல்லாம் வந்து. அப்புறம் கொ கொள்ளு குழம்புன்னு வைப்போம் நாங்கள். கொள்ளு குழம்பு, எள்ளு குழம்பு, இதெல்லாம் எல்லா குழம்பு கார குழம்பு மாதிரி கூட்டிடணும். கொச்சி இறக்கும் போது எள்ளு வறுத்து பொடி பண்ணி அதை கொட்டிட்டா எள்ளு குழம்பு. அதே மாதிரி தான் இப்போ கார குழம்பு வந்து கொள்ளு அதே மாதிரி வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்து இறக்கும் போது கொட்டி இறக்கணும். கொள்ளு குழம்பு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் அதெல்லாம். இப்போ எங்கே அதெல்லாம் செய்கிறாங்க, யாரும் செய்ய மாட்டுறாங்க.
குழம்பு வந்து இதே மாதிரி காரக்குழம்பு மாதிரி வெங்காயம் இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு இறக்க சமயத்தில் வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சிடணும். அதையும் அதில் போட்டு வெந்தய குழம்பு. இதை மாதிரி தான் காய்கறிலாம் ரொம்ப கிடைக்காது. அப்புறம் வந்து இந்த மார்கழி மாதத்தில் மிளகாலாம் நட்டு அப்போ தான் கத்திரிக்காய், வெங்காயம், அது கத்திரிக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் கிடைக்கும். அந்த நேரத்தில் கீரை அதெல்லாம் நிறைய கிடைக்கும். மிச்ச டைம்லாம் கிடைக்காது.
மீன் குழம்பு, கறி குழம்புலாம் வச்சு சாப்பிட மாட்டீங்களா?
ஆ மீன் குழம்பு கறி குழம்புலாம் வந்து கிடைக்கும். கறி வந்து அந்த ஊரில் ரொம்ப போட மாட்டாங்க. சாலாவுக்குன்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊருக்கு போனால் தான் வாங்கிட்டு வருவாங்க. கோழிக்கறிலாம் வந்து கிடையாது. வீட்டில் இருக்கிற கோழிக்கறிலாம் அடிக்க மாட்டாங்க, விற்றுருவாங்க. இதை வந்து பூண்டை வறுத்து எடுத்துக்கணும். இது நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கணும். இதாக போட்டால் நிறைய வாசமாக நல்லா இருக்கும் நிறைய. அந்த காலத்தில் வந்து முக்கியமானது என்ன தெரியுமாம்மா, மிளகாத்தூளை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பூண்டை நசுக்கி போட்டு ஒன்றும் பாதிமா ஒரு பத்து பல்லுக்கு சும்மா கம்ம கம்ம கம்மன்னு இருக்கும். நாலு சாப்பிட்றவங்க கூட அஞ்சு ஆறு சாப்பிடுவாங்க. அதுதான் அவசரத்துக்கு எங்களுக்கு மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்துட்டு இட்லி மிளகாத்தூள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சூப்பராக இருக்கும் அது. ஆனால் என்னன்னா உடம்புக்கு ஆகாது, நிறைய சாப்பிட மாட்டாங்க. எப்போது ஒரு டைமு
குழம்பு மிளகாத்தூள் தானே பண்ணுவீங்க?
குழம்பு மிளகாத்தூள் தான். அதில் இருந்து பூண்டை நசுக்கி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டா அவ்வளோ அழகாக இருக்கும், கம கம கமன்னு இருக்கும் அது.
நானும் சாப்பிட்டுருக்கேன். ஆனா வந்து வயிறு டக்குன்னு புண்ணாயிரும்.
ம் ஆமாம், புண்ணாயிடும். இப்போ கூட அதுதான் நிறைய சாப்பிடுவாங்க.
அதோடைய ப- இந்த இந்த பூண்டோடைய வாசனை வந்து செம்மையா இருக்கும்.
செம என்ன இது கம கமன்னு இருக்கும். எங்கள் அப்பா சொல்லுவார், எதுனா இல்லைன்னா மிளகா பொடி பண்ணுமா, பூண்டு மிளகா பொடி பண்ணுமா அப்படின்னுவாரு. பண்ணி கொடுத்துருவேன், சாப்பிடுவாரு. அந்த காலத்துல இருக்கிற மனுஷனுக்கெல்லாம் வயிறு நல்லா காரெல்லாம் ஏற்படுமா. இப்போ இருக்கிறவங்களாம் காரம் சாப்பிட்டாலே இது என்னது அசிடிட்டி
அல்சர்.
ஆமா ஆமா, எனக்கு பூண்டு மிளகாத்தூள் ரொம்ப பிடிக்கும்.
கிசிடிட்டி.
அது எங்க அம்மா பண்ணியே தர மாட்டேங்குது.
அவன் என் சின்ன பொண்ணு கூட ரெண்டு பேருக்கும் ஆக மாட்டேங்குதுமா.
ஆஹ்
மறுநாளைக்கு புண்ணு.
என்னது என்ன பூண்டு அது? அது என்ன தெரியுமா, சாம்பார் மிளகாத்தூள் இருக்குல்ல, அதுல என் நல்லெண்ணெய ஊத்தி பூண்டை இடிச்சிட்டு கொஞ்சமா உப்பு போட்டு உம் அதெல்லாம் ஒரு அசத்தலான காலம்.
ஆமா, செம்மையா இருக்கும். காரம் தான் இப்போ ஆக மாட்டேங்குதுமா பசங்களுக்கு.
நல்லா பிசைஞ்சு சாப்பிடுவோம்.
ஆமா,
ஆனா ரெண்டே நாளுக்கு அப்புறம் வயித்து வலின்னு படுத்துருவோம்.
ஆ படுத்துருவாங்க, வயிறு பாத்ரூம் வரத்துக்கு அழுவாங்க. அதெல்லாம் ஏற கட்டிட்டேன் எப்போவோ. எப்படிலாம் வாழ்க்கைலாம் வாழ்ந்துதாங்க அந்த காலத்துல. நமக்கு இப்போ ஆக மாட்டேங்குது நமக்கு.
இது கடையுவீங்கல்ல, தக்காளி காய் காய் தக்காளி.
ஆ அப்போல்லாம் அதான் இந்த மார்கழி, இந்த கார் மார்கழி, தை மாசி, பங்கு பங்குனி இல்லை, பங்குனி சித்திரை, அப்படி இந்த மாதிரி டைமில் தான். கறிவேப்பிலை.
ம் மாவு போய் எடுத்தாரணும். கருவேப்பிலையை வறுத்தே கொட்டிக்கணும். நல்லா கல கல கலன்னு வந்த போது எடுத்து கொட்டிக்கணும். என் சின்ன பொண்ணு வந்து ரெண்டாயிரம் தான் சாப்பிடுவா. மணி பத்து மணி ஆயிடுச்சுன்னா எனக்கு பசி தின்னுவா. அதனால எக்ஸ்ட்ரா ரெண்டு இட்லி ஊற்றியே வச்சு பொறுத்து நான். ஏன் இல்லை ஒரு எப்பவுமே அதை சின்ன வயசுலேருந்தே அதே பழக்கம் தான் அவளுக்கு.
எப்பயும் அப்படிதான்.
சாப்பிடும்போது ரெண்டு தான் சாப்பிடுவா. அப்புறம் மணி பத்து மணிக்கா என்னடா அண்ணா பச்சிக்குதுமா ஏன்னா சொன்னா சண்டை போட போறேன்னு வயிற்று தட்டுவா.
ஆமா, இப்பயும் அப்படிதான்.
ஆமா, இட்லி ஊற்றி வச்சுட்டேம்மா.
ஒரு காலத்துல எங்க அம்மா வந்து
சூப்பரா செய்வேன்.
கறி குழம்பெல்லாம் செம்மையா வைப்பாங்க. வீடே தூக்கும்,
ஒண்ணுமே கிடையாது. வெங்காயம் எல்லாம் த- வெங்காயம் மட்டும்தான், வெங்காயம் பூண்டு தான் போடுவேன். தக்காளி எல்லாம் கிடையாது அப்பெல்லாம்.
அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இப்ப சுத்தமா மறந்துட்டாங்க அந்த ரெசிபிலாம்.
அவ்வளோ அருமையா இருக்கும். எங்க அக்கா மாமனார் சொல்வாரு, எந்த புண்ணியங்கிறானோ அவ கைப்பக்குவத்தை சாப்பிட்றதுக்கு அப்படின்னு. ஏன்னா எங்க ஊர்ல இருந்து மீன் செய்து எங்க மாமா வருவாரு. அந்த டைம்ல வந்து மீன் எல்லாம் நிறைய இருக்கும், செய்து கொடுத்து அனுப்புவோம் ஊருக்கு. அப்போ சொல்லுவாரு, கறி குழம்பும் மீன் குழம்பும் அவ்வளோ எப்படிதான் அவ்வளோ கையில பக்குவம் வச்சுங்கிறாளோ அப்படி பெருமையா சொல்லுவார் எங்க மாமா. எங்க மாமா எங்க அக்கா மாமனார், அவ அவன் தான் கொடுத்து வச்சுக்கிறானோ அவ கையில சாப்பிட்றதுக்கு அப்படின்னு. இப்ப ஆ இப்போ மறந்து போச்சுமா, ஞாபகமே இருக்க மாட்டேங்குதுமா, டேஸ்ட்டும் வர மாட்டேங்குது.
அவ்வளோ டேஸ்டா இருக்கும் உண்மையாவே, ரியலி. ஆனா இப்ப எங்க மம்மி எல்லாத்தையும் மறந்துட்டாங்க.
இப்போ என் பொ பெரிய பொண்ணு கைக்கு போயிடுச்சு. சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு பண்றதுனால அதுங்க செய்யுதுங்க, நான்ட்டு விட்டுட்டேன். நான் உடம்பு வந்து பாத்திரம் தேய்ப்பேன், தண்ணி பிடிச்சி வைப்பேன், துணி போடுவேன், அதோட வந்து வீடு பெருக்குவேன். என்ன முடிஞ்சால் பெருக்குவேன், அது கூட என் சின்ன பொண்ணு பெருக்கிடுவா. ஆமாம், அப்புறம் வீடு மொழுகிட்டு சாமி கும்பிட்ற வேலை தான் முக்கியமாக வந்து எனக்கு இதெல்லாம் செய்துட்டு சாமி போய் கும்பிடுவேன். அந்த மாதிரி வேலை தான் என் வேலை. இப்போலாம் சமையல்கிட்டே வர்றது கிடையாது. என்ன இருந்தாலும் கம்முன்னு உட்காந்துருப்பான், சமைச்சு கொடுப்பாங்க. வரமிளகாயை எடுத்து போட்டு நல்லா இதே மாதிரி தான் எல்லாம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா
வரமிளகா எப்படி பொன்னிறமா வரும்?
பொன்னிறமாக வராது, ஒரு கலராக வரும், அவ்வளோதான். ஏன்னா ரொம்ப கருப்பாக வச்சுன்னா
கருப்பாகாம கொஞ்சம் நல்லா குண்டா எழும்பி வரும் வரமிளகா. அந்த ஸ்டேஜ் வந்தோடனே எடுத்து.
வந்த உடனே எடுத்துடணும். அப்போதான் கலர் நல்லா இருக்கும்.
ஆமா,
உப்பை வறுத்து எடுத்துக்கிறேன். ஏன் வறுத்து எடுத்துக்கிறேன்னா நீண்ட நாள் கெடாது. இந்த உப்பு இருக்கிற தண்ணியெல்லாம் வத்திடும், நீண்ட நாள் கெடாத இருக்கும், நல்லா இருக்கும். உப்பை அப்படியே எருத்தாட போட்டோம்னா அதை வந்து கட்டி கட்டியாக கட்டி போய் பூச்சி கூட பிடிச்சிடும். இப்போ பெருங்காயம் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு வெங்காயத்தை ரவுண்டு எண்ணெய் ஊற்றி பொரிச்சு எடுத்துக்கணும். இதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கணும்.
இப்பதான் பெருங்காயம்லாம் வந்து பவுடர்ல வந்துருச்சு.
ஆமாம், அப்போல்லாம் இதுதான். வீட்டில் என்ன பண்ணுவோம், இது மாதிரி வறுத்துட்டு எண்ணெயில் வறுத்து பொடி பண்ணி வச்சுப்போம் நாங்கள். ஏன்னா அப்பப்போ பொடி பண்ண முடியாதுன்ட்டு பண்ணி வச்சுப்பேன்.
கம
இது வந்து அப்படியே குழம்புல போடலாமா? கரைஞ்சிருமா?
ஆ குழம்புல வறுத்துட்டு இது மாதிரி பொடி பண்ணிட்டு போட்டோம்னா குழம்புல நான் பொடி பண்ண வேண்டிய வேலையே இல்லை, அதே கரைஞ்சி போயிடும்.
கரைஞ்சிரும்.
அப்புறம் வந்து மிளகாத்தூள்லேயே போட்டு அரைச்சாந்துருவாங்க. அது மாதிரி அரைச்சாந்தாலும் போட மாட்டோம். எதனா கறி குழம்பு எதனா இருந்தால் போடுவோம். இல்லைன்னா அதை அரைக்கிறதுனால அது மறந்துட்டா இருந்தால் தான் இந்த மாதிரி போடுவோம். எங்கள் அப்பா அரைச்சின்னு வருவார், ஒரு கட்டி வாங்கி அதிலே அரைச்சிட்டு வந்துடுவார். இந்த காலத்தில் கடைகளாம் எங்கெல்லாம் கூட்டி போக மாட்டாங்கம்மா. வறுபட்டு போயிடுச்சு, எடுத்துடுறேம்மா. எடுத்து
எடுத்து கீழே கொட்டிட்டேன்.
அதான் இது ஆறட்டன்ட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். ஒரு தனமா இட்லி பூ மாதிரி இருக்குது, மல்லிப்பூ மாதிரி. மிஷினில் போய் அப்போ உடம்பு முடியாத போச்சு, பசங்க போய் அரைச்சின்னு வந்துடுவாங்க.
நிறைய வேலை இருந்ததுனால என்னால இந்த மாவு உட்காந்து அரைக்க டைமே இல்லை.
அதுக்கு முடிய முடியல. அதனால நான் இப்போ மிஷினில் அரைச்சாந்த சொல்லிட்டேன். அரைச்சாந்தா அப்படியே மாவு வந்து நம்ம அடி மாவு நின்ற கல் இருக்குமா அதே மாதிரி இருக்குது.
தோசை மட்டும்தான் ஊத்த முடியும்.
அதே ம் அதே உளுத்தம் பருப்பு தான், அதே அரிசி தான் கொடுத்து அனுப்புகிறேன். ஆனால் நல்லாவே இருக்காது. வீட்டில் அரைச்ச பார்த்தா நிம்மதியாக என் சின்ன பொண்ணு சாப்பிட்றான்.
பூ மாதிரி இருக்குமா, பூ மாதிரி இருக்குமான்னு.
ஆ ஆமாம்.
பெருங்காயம்
பெருங்காயம் இது வந்து எல்லாத்தையும் இதுலேயே கொட்டிக்கணும். கொட்டிட்டு போட்டு மூடிட்டேன். இப்போ அரைக்க போகிறேன். இந்த அளவுக்கு அரைச்சிடுவோம் பெரிய மிக்சியில். ஒன்று பதமா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சின்ன மிக்சியில் தான் அரைக்கணும். இல்லைன்னா இது அரைப்பட மாட்டேங்குது.
இது வந்து இந்த மிளகா மிஷின்ல வந்து முதல்ல மிளகாய் எல்லாத்தையும் உடைச்சிருவாங்க.
ஆமாம்,
அப்புறம் இன்னொரு மிஷின்ல போட்டு நல்லா வந்து ஆமா மிளகாய் தூள் அரைச்சு தருவாங்க.
அரைச்சி தருவாங்க. அதே மாதிரி தான், அதே மாதிரி தான் அரைச்சிட்டோமா.
அதே மாதிரிதான்.
ரெண்டாவது சின்ன மிக்சியில் கொட்டி அரைச்சா எல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு காரம், உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா கூட கம்மியாக போட்டுக்குங்க. கொஞ்சம் துடிக்க இருந்தால் நல்லா இருக்கும். இவ்வளோதான்.
இப்ப இந்த டப்பால எடுத்து போட்டுட்டு எத்தனை மாசத்துக்கு வரும்?
மாதத்துக்குன்றதுல நம்ம திடுக்குன்னு எதுவும் இல்லைன்னா மாதம் கணக்கெல்லாம் வச்சிருக்க முடியாது.
நம்ம சீக்கிரமா காலி பண்ணிடுவோம். ஆனா
ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு வச்சுக்கலாம். இதை எடுத்து டப்பாவில் கொட்டி வச்சுப்பேன். தேவைப்படும் போது போட்டுக்கோ. எதுவும் க நம்ம வீட்டில் சாமான் எதுவும் இல்லைன்னு டக்குன்னு இதை எடுத்து போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இட்லி பொடி தோசை சாப்பிட்டுக்கலாம். இதை எடுத்துடுறேன். கத்தியால் எடுத்தால் சூப்பராக இருக்கும் எடுக்கிறதுக்கு. டீஸ்பூன் எல்லாம் எடுத்தால் எல்லாம் அப்படி அப்படியே புட்டுக்குன்னு போயிடும். அப்படிலாம் போகாது, நல்லா இருக்கும். நான் சாப்பிட்டு சொல்கிறேன். எண்ணெய் தேவையானது திட்டமாக ஊற்றிக்கணும்.
செமையா இருக்கு, அருமையா இருக்கு. நீங்க எந்த நேரில் சாப்பிட்டு பாருங்க, இதை செய்து சாப்பிட்டு பாருங்க, அதே மாதிரி அருமையா இருக்கு. குழந்தைங்க கூட சாப்பிட்டோம், காரங்காரம் எல்லாம் திட்டமா இருக்கு.